ரஞ்சனி சேகர் ஜீரோ டூன்னு ஒருத்தர் கேட்டிருக்கீங்க. என்ஜாய் பீயிங் அ ஹியூமன் சொல்றீங்க சுவாமிஜி, நாங்களும் ட்ரை பண்றோம், ஆனா கூட ஹியூமன்ஸ் கொடுக்குற தொல்லையில எங்களால என்ஜாய் பண்ண முடியல. அம்மா நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா, யாராவது தொல்லை கொடுத்து உங்களுடைய ஆனந்தம் அழியுதுன்னா அது ஆனந்தமே இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இப்ப நான் மட்டும் என்ன, மனிதர்கள் சுத்தி இல்லாம எங்கேயோ ஒரு காட்டுல தனியா உட்காந்துருக்கேன்னா என்ன? பல ஆயிரக்கணக்கான மக்களால் தொடர்ந்து சூழப்பட்டிருந்து இப்பொழுதும் தொடர்ந்து சூழப்பட்டு இருக்கின்ற வாழ்க்கையை வாழ்பவன்ங்க நானு. ஒரு முக்கியமான விஷயம், நான் எந்த காட்டுக்குள்ள நான் போய் உட்கார்ந்தனாலும் அந்த காடு நாடாயிடுதுமா. பெங்களூர் விடுதி, அந்த இடம் நான் போய் உட்கார்ந்தப்ப காடு, ஒரே ஒரு நபர் கூட சுத்தி இரண்டாயிரம் ஏக்கரில் ஒருவர் கூட வசிக்காத சுத்தமான காடு. அந்த இரண்டாயிரத்து ஐநூறு ஏக்கருக்கும் அங்கு தங்கி வசித்துக் கொண்டிருந்த ஒரே ஒரு மனித ஜீவராசி நான் தான். அந்த காட்டுல போய் தான் உட்கார்ந்து இருந்தேங்க. காடு நாடாயிடுச்சு. அதே மாதிரி தான்.